நண்பர்களுக்கு வணக்கம் தமிழ்நாட்டுல எப்படிங்க வெள்ளம் உருவாகுது உண்மையிலேயே இந்த வருஷம் தமிழ்நாட்டுல ஒண்ணு நூறு நூறு சென்டிமீட்டர் நூத்தி சென்டிமீட்டர் நூத்தி பத்து சென்டிமீட்டர் எல்லாம் மழையே பெய்யல ஆனா பாத்தீங்கன்னா இடுப்பு ஆயாந்த எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க எல்லா டிவி ஒரு டிவி பாக்கி இல்லாம எல்லாம் வெள்ளம் பாத்து எப்படி வெள்ளம் உற்பத்தி செய்யப்படுதுன்னு யாருக்காவது தெரியுமா பெயர் என்னமோ முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் தாங்க மழை பெய்யுது அப்புறம் எப்படி இவ்வளவு தண்ணி வருது இப்படி தாங்க வருது இங்க பாருங்க இந்த நிலத்துல பெஞ்ச தண்ணீர் அவ்வளவு நாலு அடி நான் பாருங்க மூணு அடிக்கு மேல இருக்குது இந்த நிலத்துல இந்த விவசாயி தண்ணீர் வடிய வைக்கவே இல்ல எட்டு அடி ஒயரம் நெல்லு அப்படியே நிக்குது இந்த தண்டு இந்த தண்டோட சுற்றளவை பாருங்க இங்க பாருங்க ஒரு தண்டு கொஞ்சம் காட்டுங்க இங்க பாருங்க ஒரு நெல்லு தண்டோட சுற்றளவை அளவு நான் அளக்குறேன் மாப்பிள சம்பா ஒரு அங்கலத்துக்கு குறையாம இருக்கு ஒரு அங்கலத்துக்கு குறையாம இந்த தண்டோட சுத்தளவு சரிங்களா இங்க பாருங்க இவ்வளவு இருக்கு இவ்வளவு தண்ணி நின்னாலும் இது அதுக்கு மேல எழுந்து விளையுதுங்க ஆனா அத பக்கத்துல நட்டுக்காரு பாருங்க பாலமுருகன் வயலுக்கு பக்கத்துல ஒருத்தர் நட்டுருக்காரு அரை அடி அல்லது முக்கால் தான் இருக்கு அந்த பயிர் எவ்வளவு இருக்கு ஒரு முக்கால் அடி ஒரு தான் பயிர் அதுவே கதிர் வந்துட்டு அவர் எப்படிங்க மூணு அடி வயலும் தண்ணியை நிறுத்துவாரு மழை பெய்யற அன்னைக்கு நாளே அவருக்கு வயிற்றெல்லாம் புளி கரைக்க ஆரம்பிச்சிடும் வயிற்றுல அமிலம் பாயும் தண்ணியை வடிய வைக்காம முடியாது ஆனா ஒரு கிராமம் பூரா பெய்யுதுங்க முப்பது சென்டிமீட்டர் எல்லா தண்ணியும் ஒரே நேரத்தில் அந்த கிராமத்தில் இருக்கிற ஆறு எப்படி வடியும் எப்படி கொள்ளும் எல்லாரும் ஒரே நேரத்துல வடி மேட்டில் இருக்கிற தண்ணி பள்ளம் அதுக்கு அடுத்தது பள்ளம் அவங்க அவங்கவுங்க நிலத்துல பெயர் தண்ணீரை நிறுத்தினா வெள்ளமே கிடையாது இவருதான் ஒரு அடி வயரம் நெல் நடுறாரு எப்படி முப்பது சென்டிமீட்டர் தண்ணியை நிறுத்த முடியும் இந்த மாதிரி அஞ்சடி ஆறடி வாயிரம் எட்டு அடி வயரம் உள்ள நெல்லை நட்டு தண்ணி வயலே நிற்கும் வெள்ளமே வந்திருக்காது தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தண்ணீர் பூரா தமிழ்நாட்டிலே நின்று இருக்கும் கர்நாடகாவில கர்நாடகாவில பெயர தண்ணீர் கர்நாடகாவுக்கு கேரளாவுல பெயிற தண்ணீர் கேரளாவுக்கு தமிழ்நாட்டுல பெயர தண்ணீர் மட்டும் தமிழ்நாட்டில் விட்டு கடத்திட்டு நம்ம தண்ணிக்கு தவிச்சுட்டு இருந்தா யாரு பொறுப்போவாங்க அவங்கவுங்க நிலத்துல பெய்யுற தண்ணீர் அவங்கவுங்க நிலத்திலே நிறுத்தினாதான் கோடைல தண்ணி எடுத்தா தண்ணி வரும் பூமி கீழே கடலுக்கு கீழே இருந்தால் தண்ணியை உறிஞ்சி எடுத்துக்க முடியும் மழை பெய்யற தண்ணீர் தான் தூய்மையான தண்ணீர் அதை நிலத்துல நிறுத்துனா தான் பூமிக்கு வெளியில் நிறுத்துற எல்லா பொருளையும் பூமி தன்னை நோக்கி எடுத்துக்கும் தரைக்கு மேலே ஒரு நிலத்தில் ஒரு கடலை தூக்கி எறீங்க ஒரு எங்களை உயரத்தில் இருக்கிற கல்லை பூமி எடுத்துரும் அதனால பூமிக்கு மேலே இருக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் தூசியா இருந்தாலும் எடுத்துரும் பறக்கிற பொருள் எதுவாக இருந்தாலும் ஒரு பேப்பர் தூக்கி போடுங்க தரைக்கு மேலே பறந்துட்டு திருப்பி கீழே எழுத்துரும் பூமியினுடைய ஈர்ப்பு விசை எழுத்துரும் அதனால தான் பூமிக்கு வெளியில தண்ணியை நிறுத்தினாங்க அந்த இடத்துக்கு பேர் தாங்க வரப்பு பூமிக்கு உள்ளே தண்ணியை நிறுத்தின இடத்துக்கு பேர் குளம் குட்டா பூமிக்கு வெளியில நிறைய தண்ணியை வரப்ப உயர்த்தி நிறுத்தினாங்க அந்த தண்ணீர் பூமிக்கு வெளியில இருந்ததுனால பூமி பிடிச்சி உள்ளே எடுத்துக்கிட்டு அதுதான் பூமி உள்ளே போச்சு காலங்காலமா அந்த மாதிரி தமிழ்நாட்டில் உயரமான நெல்றாங்களை நட்டு நிறைய நீரை நம்ம சேமிச்சோம் அந்த தண்ணீர் தான் இப்ப நம்ம உறிஞ்சி உறிஞ்சி எடுக்கிறோம் இப்ப அதுக்கப்புறம் சேமிக்கிறத விட்டு ஐம்பது அறுபது வருஷம் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஒன்றரை அடி ரெண்டு அடி வயல நெல்ல நட்டா அவன் எப்படி வரப்புல தண்ணியை நிறுத்த முடியும் வயல்ல இந்த மாதிரி நெல்றகங்கள் ரகங்கள் தான் தமிழ்நாட்டில் வெள்ளத்தை ஏற்படுத்துது அவன் அரப்பா இருக்கணுமே பயந்துட்டு வடிகட்டுறான் இவன் வடிகட்டுற தண்ணி அடுத்த வயல்ல ஒரு அடி தண்ணி ரெண்டு அடி தண்ணியா போகுது அடுத்த வயல்ல இந்த ஒரு அடி தண்ணி ரெண்டு அடி தண்ணியா போகுமே அவன் யோசிக்கிறதே இல்ல ஆனா இந்த விவசாயி தன்னுடைய வயல்ல பெய்யுற தண்ணீரை தன்னுடைய வயலே நிறுத்திருக்கான் இவனால தமிழ்நாட்டில் வெள்ளமே கிடையாதுங்க இவன் வயல்ல வேணுங்கிற அளவுக்கு நல்ல விளைய வச்சிருக்கான் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க நிலத்துல பெய்யுற தண்ணீரை நிறுத்திருந்தா ஏது வெள்ளம் வீட்டு கூரையில பெய்யுற தண்ணீர் வடிஞ்சிருக்கும் ரோட்ல பெய்ற தண்ணீர் வடிஞ்சிருக்கும் ஆற்று கரைகள்ல பெய்கிற தண்ணீர் வடிஞ்சிருக்கும் வேற தண்ணி வடிய வேண்டிய இடம் எங்க இருக்கு நஞ்சை நிலங்கள்ல பெய்யுற தண்ணீர் நஞ்சை நிலத்துல நின்று இருந்தாலும் புஞ்சல் நிலத்துல இருக்கிற தண்ணீர் சுலபமா வடிஞ்சிருக்கும் வெள்ளத்தை நம்ம தான் செயற்கை ஏற்படுத்துறோம் குட்டை ரக நெல்களை நடுறது வரப்புகளை ரொம்ப குட்டையா வச்சுக்கிறது பெயிர முதல் நாளே எல்லா தண்ணீரும் வடிய விட்டுறது பூமி உரிஞ்சு உரிஞ்சு தண்ணியை எவ்வளவு தாங்க எடுக்கும் மழை தானே உறிஞ்சோம் பூமி உறிஞ்சன தண்ணீர் தாங்க பூமி தோன்றிய நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்துறோம் அருகம்புல் தனக்கு வேண்டியது எடுக்குது ஆழமரம் தனக்கு வேண்டியது எடுக்குது மனுஷன் தனக்கு வேண்டியது எடுக்கிறான் ஆடு மாடு தனக்கு வேண்டியது எடுக்குது பூமி தாங்க எல்லாருக்கும் வேண்டிய தண்ணீரை குடிக்கும் பூமியை தண்ணீரை குடிக்க அனுமதி கொடுங்க முதல்ல நீங்க பத்திரமா இருக்கலாம் ஊர் உருப்பிடும் நம்மளும் பத்திரமா வாழ முடியும் பிச்சை எடுக்கிறத நிறுத்தலாம் நிவாரணம் கேட்டு போராட வேண்டாம் தமிழ்நாட்டிற்காக தண்ணீரை போய் பிச்சை எடுக்க வேண்டாம் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தண்ணீரை தமிழ்நாட்டிலேயே உற்பத்தி செய்யலாம் நன்றி வணக்கம்